ஸோ கம்பெனியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு புது ப்ராடக்ட் ஸ்டார்ட் பண்ணாலும் சரி, இல்லை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன இன்னோவேஷன் எடுத்தோம், இல்லை ஒரு இன்னோவேட்டிவ் கொண்டு போகணும் அப்படின்னாலும் சார் அப்படியே கொஞ்சம் எல்லாமே உட்காந்துடலாமா? ஒரு டென் மினிட்ஸ் மட்டும்தான். ஏன்னா உங்களுக்கு பொன்னான டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சங்கத்துக்காக நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்க. ஸோ அதில் வந்து நாங்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறது ரொம்ப பெருமையாக நினைக்கிறோம். பொன்னான நேரத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் டேஸ் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கா ஸ்பெண்ட் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். ஸோ எங்களோட மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு fifteen to twenty minutes maximum இருக்கும். ஏன்னா எந்த ஒரு புது ப்ராடக்ட் லான்ச் பண்ணாலும் சரி, இல்லை கம்பெனியில் என்ன இன்னோவேஷன் எடுத்து வந்தோம் அப்படின்னாலும் உங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி நாங்கள் கொடுக்குறதுக்கு கொண்டு வந்துகிட்டே இருக்கோம். ஸோ அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சங்கம் எப்படி ஒரு மூணு வருஷம் தாண்டி நம்ம அடுத்த வருஷம் போ போகிறோமோ, நம்ம இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ரெக்வஸ்ட் எல்லாம் பேஸ் பண்ணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புது ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லான்ச் பண்ண போகிறோம். ஸோ அந்த லான்ச் ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பண்ணணும் அப்படிங்கிறதா வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாடு மார்க்கெட்டை தான் நம்ம லான்ச் பண்ண போகிறோம். அந்த ப்ராடக்ட்டோட நேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கிற மெட்டீரியல் தான். நம்ம மொட்டை மாடி கோட்டிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரூப்சில் கிளாசிக் அப்படிங்கிறது நீங்கள் நிறைய பேர் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கீங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இன்றைக்கி கரண்ட் சினோரியோவில் ஒயிட் கலர் மட்டும் நம்ம அவைலபிள் கொடுக்குறோம். மற்ற கலர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா டின்னபிள் பண்ணி தான் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கான்செப்ட் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ அது அப்ளிகேஷன் மெத்தட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு கோட்டு ஒரு லிட்டருக்கு அரை லிட்டர் தண்ணி கலந்து ஃபஸ்ட்டு ஒரு கோட் அப்ளை பண்ணிக்கலாம். செகண்ட் கோட்டும் தேர்டு கோட்டும் டைரக்ட் அப்ளிகேஷன். ஸோ மூணு கோட் அடிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா இருபது லிட்டருக்கு இரநூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட் நம்ம கவரேஜ் கொடுக்குறோம். எனக்கு ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு மொத்தமாகவே எண்பது லிட்டர் இருந்தால் போதும். ஏழு வருஷம் வாட்டர் ப்ரூஃபிங் வாரண்டியும் பத்து டிகிரி ஹீட் ரெடியூஸ் பர்பஸும் கொடுக்குறோம். ஸோ மற்றதுக்கும் நம்ம கம்பெனிக்கு என்ன டிஃப்ரெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா மற்ற எல்லா கம்பெனிலையுமே பார்த்தீங்க அப்படின்னா அதோட கவரேஜ் வந்து பார்த்தீங்கன்னா பர் ட்ரமுக்கு இரநூறு ஸ்கொயர் ஃபீட் தான். ஆஸ் பர் டேட்டா ஷீட் தான் நான் சொல்கிறேன். ஏன் நம்மளோட அடிச்சிங்க அப்படின்னாலும் முந்நூற்றம்பது அடிக்கலாம், நானூறு அடிக்கலாம். என்ன டேட்டா ஷீட்டில் இருக்கோ அது பிரகாரம் அடித்தோம் அப்படின்னா இப்போ நிப்பானா இருக்கட்டும், இல்லை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏஷியனாக இருக்கட்டும், டூலக்ஸாக இருக்கட்டும், மினிமம் இரநூறு ஸ்கொயர் ஃபீட் தான் கவரேஜ் கொடுப்பாங்க. அஞ்சு ட்ரம் தேவைப்படும். பட் நம்மளோட இதில் நாலு ட்ரம்மில் அந்த ஒர்க்கை முடிச்சிடலாம். இன்னொன்று எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அக்ரலிக் பேஸ் மெட்டீரியல் கொடுப்பாங்க. நம்ம பியூ ப்ளஸ் அக்ரலிக் அப்படிங்கிறது தான் அதோட ஹைலைட் நம்ம கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ அதில் ஒயிட் கலர் மட்டும் இப்போ நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இதில் என்ன ஸ்பெஷலாக நம்ம கொடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெரகோட்டா கலர் நம்ம லான்ச் பண்ணுறோம். ஸோ லான்ச் எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட இதெல்லாம் நடக்க போகுது. வர இருபதாம் தேதி தான் மெட்டீரியல் நம்மளுக்கு வரப்போகுது. ஃபஸ்ட்டு லான்ச் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இங்கே தான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். ஸோ அதில் வந்து நாங்கள் ரொம்ப பெருமையாக இருக்குது எங்களுக்கு. ஸோ இப்போ கரண்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு லிட்டர் பேக்கு இருபது லிட்டர் பேக்கு நம்மளுக்கு வரப்போகுது சார். இன் ஃபியூச்சரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லிட்டர் பேக்கு நாங்கள் பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம். இதோட அப்ளிகேஷன் எப்படி பண்ணலாம் எப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா ஒரு தட்டோடு ஒட்டியிருக்காங்க, இல்லை சர்ஃபேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கிராக்ஸாக இருக்குது, இல்லை பேட்ச் ஒர்க் இருக்குது, இல்லை ஒரு புது பில்டிங்காக இருந்துச்சு அப்படின்னா first cracks, patch work, repair எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ப்ராப்பராக ரீஃபில்லிங் பண்ணிடலாம். உங்களுக்கு ஆல்ரெடி நீங்கள் ரீஃபில் பண்ணியிருப்பீங்க. நம்ம யூஆர்பி ஆயிலையும் கிராக் ஃபில்லர் பவுடரையோ இல்லை சிமெண்ட்டு மணலையோ மிக்ஸ் பண்ணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பேட்ச் ஒர்க்கு ரிப்பேர் எல்லாம் பண்ணிடுவீங்க. பண்ணிவிட்டு இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரூப்சில் கிளாசிக் எப்படி யூஸ் பண்ணீங்களோ சேம் அதே மாதிரி எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்து லிட்டர் ஆ எடுக்கிறீங்க அப்படின்னா அஞ்சு லிட்டர் தண்ணி கலந்து ஃபஸ்ட்டு கோட் அப்ளை பண்ணிக்கலாம். செகண்ட் கோட்டும் தேர்டு கோட்டும் டைரக்ட் அப்ளிகேஷன் தான். ஸோ நீங்கள் வேறு எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. மூணு கோட் சிஸ்டம் நம்ம கொடுக்குறோம். இதோட திக்னஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா four hundred to five hundred micron thickness இருக்கும். ஒன் எம்எம் வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிராக் ஃப்ளெக்சிபிலிட்டி பண்ணி கொடுக்கும். இது எங்கேயில அடிக்கலான்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தட்டோடுக்கு மேலே அடிச்சுக்கலாம். Plus new surface old surface எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம் சார். ஏழு வருஷம் வாட்டர் ப்ரூஃபிங் வாரண்டி கொடுக்குறோம், இன்க்ளூடிங் டெரகோட்டா கலரில். ஸோ இதோட கவரேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபது லிட்டருக்கு இரநூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட் அப்ளை பண்ணலாம் ஃபார் மூணு கோட்ஸுக்கு. ஃபஸ்ட் கோட் ஒரு லிட்டருக்கு அரை லிட்டர் தண்ணி கலந்து அடிக்க போகிறீங்க. Second coat third coat direct application. So அப்போ ரேட்டு டிஃப்ரெண்ட் ஆகுமா அப்படின்னு கண்டிப்பாக கேட்கலாம். பட் இது என்ன ஒரு பியூட்டி கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒயிட் என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்களோ அதே ரேட்டுக்கு தான் நம்ம டெரகோட்டாவும் லான்ச் பண்ணுறோம். It's means வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐயாயிரத்தி ஐநூறு ஆறாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னாலும் கலர் ஆடிங்காக எக்ஸ்ட்ரா சார்ஜ் கிடையாது. அதே ப்ரைஸ் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் காஸ்ட்டும் உங்களுக்கு அதிகமாகாது, நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு ஆறாயிரம் ரூபாய்க்கு வாங்குறீங்க அப்படின்னா நம்மளுக்கு கவரேஜ் இரநூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட் கவரேஜ் சொன்னேன். மெட்டீரியல் காஸ்ட் வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் இருபத்தி நாலு ரூபா வரும். ஸோ நீங்கள் labour plus material patch work எல்லாமே சேர்த்து பண்ணுறீங்க அப்படின்னா thirty two to thirty five rupees வரைக்கும் தாராளமாக பண்ணலாம், இன்க்ளூடிங் ஏழு வருஷம் வாட்டர் ப்ரூஃபிங் வாரண்டியோட இன் கலரில். ஸோ நம்ம இதிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மூணு கலர் நம்ம வச்சுருக்கோம். செலக்ட்டு கிரே டெரகோட்டா அப்படி சாரி ஒயிட்டு கிரே டெரகோட்டா வச்சுருக்கோம். அந்த ப்ராடக்ட் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் நான் செவன் இயர்ஸ் வாட்டர் கொடுத்துருந்தேன். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை நான் டென் இயர்ஸ் அப்கிரேட் பண்ணுறேன். எக்ஸாம்பிள் எனக்கு ஒரு பத்து வருஷம் ஓல்டு பில்டிங் உடச்சி தான் எடுக்கணுங்கிற சுச்சுவேஷன் இருக்குது. அந்த சர்ஃபேஸை உடைக்காமையே நீங்கள் வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணணும் அப்படின்னா அந்த மெட்டீரியல் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கிராக்ஸு பேட்ச் ஒர்க் ப்ராப்பராக பண்ணிவிட்டு நம்ம இதில் பாண்டிங் பர்பஸுக்காக ப்ரைம் சீல் ப்ரைமர் இருக்குது. அதை ஒரு கோட் அடிச்சுட்டு இதை வந்து மூணு கோட் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதோட மெட்டீரியல் காஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஃபார்ட்டி செவன் ருபீஸ் வரும். நீங்கள் சிக்ஸ்டி ருபீஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன் சார் அறுபது ரூபாயா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா என்னோடய பில்டிங் இருக்குது, நான் உடச்சி எடுத்துட்டு அதுக்கு மேலே ஒரு வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணுறேன் அப்படின்னா எக்ஸாம்பிள் நான் வந்து பார்த்தீங்கன்னா தட்டோட ஓப்பன் பண்ணி எடுக்கணும், அதுக்கப்புறம் லூஸ் பார்ட்டிகல்ஸ் அள்ளணும், ஒரு மதர் ஸ்லாபில் வாட்டர் ப்ரூஃபிங் கோட்டிங் கொடுக்கணும், அதுக்கப்புறம் சிப்ஸோ சுருக்கிலோ வாட்டம் கொடுத்து மேலே தட்டோடு ஒட்டுற அப்படின்னா பேர் மினிமம் இன்றைக்கி காஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி அறுபது ரூபா டு நூற்றி எண்பது ரூபா பர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு. பட் வாரண்டி எத்தனை வருஷம் வரும்னு பார்த்தீங்க அப்படின்னா அதே ஃபைவ் டு செவன் இயர்ஸ் தான் வரும். நான் அதை உடைக்காமல் எடுத்தே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வாரண்டி பர்பஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் கொடுக்குறதுக்கான ஆப்ஷன் நம்ம கொடுக்குறோம். ஸோ அதனால் அந்த டென் இயர்ஸ் ப்ராடக்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இன் கோயம்புத்தூரில் நெக்ஸ்ட் மந்த்தில் நம்ம லான்ச் பண்ண போகிறோம் சார். ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் சார்பாக தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்கிரேட் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இந்த ரெண்டு நியூ ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ப்ராடக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் கொடுக்குறோம்.
ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் ஒரு மூணு வருஷத்தில் உங்களோட சப்போர்ட் எக்ஸ்ட்ரானரியாக இருக்குது. ஸோ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சங்கத்தில் எபோ ஒன் டுவெண்ட்டி பீப்புள்ஸ் மேலே இருக்காங்க. நம்மளுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சப்போர்ட்ஸ் வந்துகிட்டே இருக்குது. பட் எங்களோட அடுத்த கனவு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா out of one twenty peoples எங்கள் கூட பேட் பண்ணும் அப்படின்னா. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மூணு வருஷம் நீங்கள் கேட்டு தான் நாங்கள் ஸ்பான்சர் பண்ணிட்டு இருக்கோம். பட் நெக்ஸ்ட் இயர்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்களாக ஸ்பான்சர் பண்ணலான்னு இருக்கோம். ஸோ அது எப்போ எங்களுக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எங்கள் கூட பேட் பண்ணும்போது தான் வரும். ஸோ அதை தான் உங்களுக்கு முன்னாடியே சொன்னாங்க நம்ம சங்கத்தில், சார் நீங்கள் எடுக்கிற எல்லாமே எடுக்கிறீங்க, பட் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பாயிண்ட்டாவோ இல்லை நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்டேட்டே பண்ணுறதில்ல. ஸோ நம்ம எடுக்கிறோம், கடையில் கொடுத்து டோக்கன் நம்ம வாங்கிறோம். நாங்கள் ஃப்யூச்சரில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூரில் யார் நம்ம கூட நல்லா பேட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க, பாயிண்ட்ஸ்லாம் போட்டுட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு லீடு அலோகேட் பண்ண போகிறோம். எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து கவுண்டம்பாளையம் ஒரு ஏரியா இருக்குது, ஒரு கடையில் வந்து ஒரு அஞ்சு பேர் ரெகுலராக எடுக்கிறீங்க அப்படின்னா கம்பெனியில் ஒரு லீடு ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் யா யார் பாயிண்ட் அதிகமாக போட்டிருக்காங்களோ அவங்களுக்கு நான் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுக்க முடியும். ஸோ ஏன்னா ரெகுலராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அஞ்சு ஒர்க் வந்துச்சு அப்படின்னா அஞ்சு பேருக்கு நான் பிரித்து கொடுக்குறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிரியேட் பண்ணிட்டு இருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூகுள் மைக்ரோ சைட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. நம்ம எங்கே போகிறோம் எங்கே வரங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா மைக்ரோ லெவலில் டின் பண்ணி எடுக்கலாம். எக்ஸாம்பிள் இன்றைக்கி எல்லாருமே நம்ம ஆண்ட்ராய்டு மொபைல் யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா? பட் நம்ம யூஸ் பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பேக்கில் ஒருத்தர் இருந்து பார்த்துட்டே தான் இருக்காங்க. நம்ம என்ன யூஸ் பண்ணிட்டு இருக்கோம், என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். எக்ஸாம்பிள் நீங்களே எடுத்து பாருங்க, ஒரு அமேசானில் வந்து ரெண்டு ப்ராடக்ட் நீங்கள் பார்க்குறீங்க. நீங்கள் அதை அப்படியே வெளியே வந்துட்டீங்க அப்படின்னா ஒரு ஆஃப் அன் ஹவரில் ஒன் டேல பார்த்தீங்க அப்படின்னா அமேசானோட ஸ்கீம்ஸ் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். நீங்கள் பார்த்துருக்கீங்களா யாராவது? எதை பேஸ் பண்ணி அப்படின்னா நீங்கள் எதை பார்க்குறீங்களோ அதோட வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா பேஸ் பண்ணுவாங்க. சேம் அதே மாதிரி தான் போகிறோம். நீங்கள் ஒரு வாட்டர் ப்ரூஃபிங்கோட தேவை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாயிட்டே வருது. நீங்கள் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வாட்டர் ப்ரூஃபிங் எல்லா கடையிலும் இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்டீரியர் ப்ரைமர் எந்த அளவுக்கு கடையில் இருக்கோ அதை விட வாட்டர் ப்ரூஃப் ப்ரைமருக்கு அதிகமாக இருக்குது. ஒரு டேம் சீட் ப்ரைமராக இருக்கட்டும் இல்லை டேம் ப்ரூஃப் ப்ரைமராக இருக்கட்டும், அதுதான் நம்ம வாங்கி யூஸ் பண்ணுறோம். ஏன்னா கால சூழ்நிலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாறிட்டே வந்துட்டுருக்கு. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா பெனிஃபிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமர் எதிர்பார்க்குறாங்க. ஸோ இன்றைக்கி எல்லாருமே கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா வெல் டு டூ. ஸோ அவங்க லெவலில் வந்து மேக்ஸிமம் டெவலப் ஸ்டேஜ் வந்துட்டாங்க. ஏன்னா அடுத்த ஜென்ரேஷன் இப்போ நம்மளோட சன்ஸோ இல்லை டாட்டரோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளே என்ன நினைக்கிறோம்னா ஒரு மெட்ரிகுலேஷனில் படிக்க வைக்கலாம், இல்லை ஒரு சிபிஎஸ்சியில் படிக்க வைக்கலாம். ஏன் அப்படின்னா எஜுகேஷனை கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க லைஃப் வந்து நல்லா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம கொண்டு போகிறோம். சேம் தான் கஸ்டமர் பாயிண்ட் ஆஃப் வியூலையும். ஸோ ஆல்ரெடி எஜுகேஷன் அவங்க கொடுத்துட்டாங்க. இன்றைக்கி டிசைட் அத்தாரிட்டி யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா யங் சாப்ஸாக இருக்காங்க. இது வரைக்கும் நீங்கள் ரெகுலராக பெயிண்ட் பண்ணிகிட்டே இருப்பீங்க. பட் இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சஜஷன் கேட்குறாங்க, இந்த இது மெட்டீரியல் அடிக்க போகிறீங்க, இதில் அதை விட அப்கிரேஷன் இருக்கா, இதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது, இது அடிக்கிறனால எனக்கு என்ன பெனிஃபிட் இருக்குது அப்படிங்கிறது எல்லா கஸ்டமரையும் இன்னைக்கு கேட்குற நிலைமைக்கு வந்துட்டாங்க. முன்னாடி நீங்கள் சஜஷன் பண்ணுவீங்க, ஜஸ்ட்டு வந்து ஓகே பண்ணுவாங்க, ரேட்டில் மட்டும் பார்கெயின் பண்ணுவாங்க. இன்றைக்கி என்ன அப்படின்னா மெட்டீரியலை பார்கெயின் பண்ண வந்துட்டாங்க. எனக்கு இந்த மெட்டீரியல் தான் போகணும், இதை போட்டால் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஸ்காசிட்டிஸ் இருக்கும், இதில் வந்து விஓசி கொடுக்குறாங்க, இதில் வந்து திக்னஸ் எனக்கு அதிகமாக இருக்குது, இதில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கிராக் பிரிட்ஜிங் இருக்குது அப்படிங்கிற லெவலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்போ அந்த லெவலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களைய அடுத்த ஸ்டேஜ் கொண்டு போகிறதுக்கு நாங்களும் ரெடியாக இருக்கோம். நீங்கள் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெயிண்டிங் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களோ, உங்களோடதுக்கு வாட்டர் ப்ரூஃபிங் ஒர்க் எனக்கு நீட்ஸ் இருக்குது சார், நான் வந்து வாட்டர் டேங்க் பண்ணிட்டு இருக்கேன், ஒரு டெரஸ் பண்ணிட்டு இருக்கேன், பட் ரிப்பேர் ஒர்க்கில் எனக்கு பண்ணுறதுக்கான ட்ரைனிங் வேணும்னு சொன்னீங்க அப்படின்னாலும் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்க நாங்கள் ரெடியாக இருக்கோம். பர்டிகுலராக நம்ம அசோசியேஷன் இருக்குது. எனக்கு வந்து நூற்றி இருபது பேர் இருக்கீங்க அப்படின்னா எனக்கு ஒரு நாற்பது பேர் வில்லிங் இருக்குது, முப்பது பேர் வில்லிங் இருக்குது சார், எனக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொன்னீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு I am ready. So first batch நீங்கள் முடிச்சிங்க அப்படின்னா உங்கள் கூட ஒரு த்ரீ மந்த்ஸ் நம்ம ஒர்க் பண்ணுவோம். இதுக்கு அடுத்து நம்ம ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொச்சின் அண்ட் சென்னையில் இருக்குது. அங்கே நம்ம ஒன்றரை கோடி ரூபாய் செலவில் டாக்டர் ஃபிக்ஸிட்டுக்குனே பார்த்தீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவ் சென்டர் வச்சிருக்கோம். ஸோ அங்கே வந்து டச் அண்ட் ஃபீல் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் லெவலில் உங்களுக்கு அப்கிரேட் கொடுப்பேன். ஒரு ஃபார்ட்டி மெம்பர்ஸ் இருக்கீங்க அப்படின்னா அதில் ஒரு twenty twenty five members filter பண்ணுவோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா யார் செலக்ட் ஆகிறாங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபைட் வாட்டர் ப்ரூஃபர் அப்படிங்கிற அங்கீகாரம் நம்ம கம்பெனியில் கொடுக்கப்படுறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு மூணு மாதம் உங்களை ட்ராவல் பண்ணிகிட்டே இருப்போம். அதில் நீங்கள் நான் வெல்டூடாக ஆனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்கில்டு வாட்டர் ப்ரூஃபர் அப்படிங்கிற அங்கீகாரம் கொடுக்குறோம். இது எதுக்கு சார் எனக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா மொபைல்லையே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு ஆப் கொடுத்துருவோம். உங்களோட ஃபேம் நேம் இருந்துச்சு, உங்கள் நேமு, உங்கள் எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை மட்டும் இன்சர்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு கஸ்டமர் கொட்டேஷன் கேட்குறாரு. இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு ப்ரௌஸ் சென்டர் நம்ம லேப்டாப்லேயே ரெடி பண்ணி தான் கொடுக்குற சுச்சுவேஷன் இருக்குது. பட் இதில் என்ன அப்படின்னா ரெடிமேட் கொட்டேஷன் இருக்கும் in your name your firm நேமோட. Just நீங்கள் அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ ரேட்டு, என்ன ஏரியா, அதை மட்டும் போட்டிங்க அப்படின்னா அதோட ஹார்ட் காப்பி இமிடியேட்டாக உங்களுக்கு வந்துடும். ஸோ கஸ்டமர் பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் ஃபிக்ஸிட் ஆத்தரைஸ் அப்ளிகேட்டர்ஸ் அப்படிங்கிறது வந்து ட்ரைன்ட் அப்ளிகேட்டர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் நாங்கள் என்ஷூர் பண்ணுறோம். ஸோ இது மூலமாக லீட்ஸ் ஏதாவது வருது அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னாலும் உங்களுக்கு அடுத்தடுத்த ஸ்டேஜ் போகிறதுக்கு நாங்கள் ரெடியாகவே இருக்கோம். ஏன்னா நம்ம த்ரீ இயர்ஸ் ஆல்ரெடி நம்ம வந்துட்டோம். நாங்கள் ஏன் த்ரீ இயர்ஸ் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மெதுவாக வந்துட்டு இருக்கோம் அப்படின்னா நீங்கள் ஒரு ஸ்டெபிலைஸ் ஆகிட்டீங்க. இதுக்கப்புறம் நம்மளுக்கு என்ன அப்படின்னா டெவலப்மெண்ட் ஸ்டேஜ் கண்டிப்பாக வேணும். அந்த டெவலப்மெண்ட் உங்கள் கூட சேர்ந்து நாங்கள் கொடுக்குறதுக்கு ரொம்ப காத்திருக்கோம். ஸோ எது இருந்துச்சு அப்படின்னாலும் எங்கள் டீம் நீங்கள் சதீஷோ இல்லை ராம் பிரகாஷ் இங்கே அவைலபிள் இருக்காரு சொன்னீங்க அப்படின்னா இம்மிடியேட்டாக நம்ம அதை அடுத்த ஸ்டேஜ் கொண்டு போகலாம். ஸோ இது இல்லாமல் ஸ்பெஷலாக என்ன சார் எங்களுக்கு கொடுக்க போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ஸோ நான் சொன்ன மாதிரி தான் எனக்கு twenty five members already batting பண்ணிட்டு இருக்கீங்க. உங்கள்கிட்ட ஒரே ஒரு ரெக்வஸ்ட் மட்டும்தான், நீங்கள் எந்த பாயிண்ட்ஸ் எது எடுத்தீங்க அப்படின்னாலும் உங்கள் பேரில் ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். எக்ஸாம்பிள் உங்கள் ஆதார் கார்டு மட்டும் நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் வந்து டாக்டர் ஃபிக்ஸோட ஐடி கிரியேட் பண்ணி கொடுத்துருவேன். ஸோ சிம்பிள் தான். இன்றைக்கி நான் வந்து ஒரு ஹோட்டலுக்கோ இல்லை ஒரு கிராசரி ஷாப்புக்கோ போகிறேன் அப்படின்னா நான் ஸ்கேன் பண்ணி அமௌண்ட் கொடுக்குறேன். இதுதான் என்னோட வேலையாக இருக்குது. சேம் அதே மாதிரி அதை ஸ்கேன் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் நேமு நம்பர் அதில் வந்துடும். ஜஸ்ட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஸ்கீமாக போட்டிங்க அப்படின்னா உங்களோட பாயிண்டில் வந்துடும். ரெடி பண்ணுறதும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸி. இப்போ எப்படி பேங்க்லேருந்து விட்ரா பண்ணுறோம் இல்லைங்களா, சேம் அதே மாதிரி எனக்கு பத்தாயிரம் பாயிண்ட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஐயாயிரம் ரெடி பண்ணிக்கலாம். இன்றைக்கி காலையில் ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா ஆஃப்டர்நூனே உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். ஸோ எதுக்கு அப்படின்னா ஒரு எமர்ஜென்சி பர்பஸ்.
ஏன்னா எப்பவுமே எல்லாத்துலேயும் அமௌண்ட் இருக்குன்னு சொல்ல முடியாது. எனக்கு எமர்ஜென்சியாக வேணும் அப்படின்னா அந்த பாயிண்ட்டை விட்ரா பண்ணுறதுக்கு நம்ம ஆப்ஷன் வச்சுருக்கோம். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று, நீங்கள் பாயிண்டாக போடும்போது ரெகுலராக ஒரு இரநூறுபா நான் டோக்கன் ஸ்கீம் கொடுக்குறேன், ஒரு ஐநூறுரூபா கொடுக்குறேன் அப்படின்னா நான் டோக்கனை பாயிண்டாக போடும்போது அறநூறுபாயாக கொடுக்குறேன். எதுக்கு அப்படின்னா நீங்கள் என்னோட ஹேண்டில் பண்ணுறீங்க, ஸோ ஹேண்டிலிங் சார்ஜ் இருக்குது, என்னோட அசோசியேட் வச்சுருக்கீங்க, உங்கள் கூட லாங் லாஸ்டிங் வரணும் அப்படிங்கிறக்காக இரநூறு நூறுரூபா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடிஷ்னல் கொடுக்கணும் ரெடியாக இருக்கும். ஸோ இதுதான் நம்ம கம்பெனியோட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஸ்டெப்ஸ் நான் கொண்டு போகிறேன். ஸோ அதனால் மேக்ஸிமம் பாயிண்ட்ஸ் பேங்க் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நீங்களே பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் மாஸ்டர் ஸ்ட்ரோக் பண்ணிட்டு இருப்பீங்க, நிப்பாலம் பெர்ஜரில் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு கான்ட்ராக்ட் எல்லாமே இருக்கீங்க. ஸோ இதுலேயும் நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான ரெப்புடேஷன் கொடுக்கறதுல நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஸோ உங்களோட பேட்டிங் பண்ணுறதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் எப்போவுமே ரெடியாக இருக்கும். ஸோ அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்பெஷல் ஸ்கீமை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மந்தோட முடிய ஸ்கீம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெயின் கோட் நியோ நீங்கள் ரெகுலராக நல்லா சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. ரெயின் கோட் நியோ வந்து நல்லா எக்ஸ்டாப்ளிஷ் ஆச்சு, நல்லா போயிட்டுருக்கு மற்ற கா ஏரியா விட அப்படின்னா கோயம்புத்தூரில் போகிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார். ஸோ நம்ம ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெயின் கோட் நியோ மட்டும் பார்த்தீங்கன்னா மந்த் ஆன் ஆக்சஸுக்கு தேர்ட்டி லேக்ஸ் ருபீஸ் வரைக்கும் பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன் கோயம்புத்தூரில் போயிட்டுருக்கோம். ஸோ அதுக்கு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ஆதரவு தான் காரணம். தன் நன்றி நன்றி சார். ஸோ உங்களோட அடுத்த பெனிஃபிட்டுக்காக மூணாவது ஒரு ப்ராடக்ட் நாங்கள் லான்ச் பண்ண ரெடியாக இருக்கோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெயின் கோட் நியோ வந்து இப்போ அஞ்சு வருஷம் பர்ஃபார்மன்ஸ் வாரண்டி கொடுக்குறோம், மூணு வருஷம் வாட்டர் ப்ரூஃபிங் வாரண்டி கொடுக்குறோம். இதுக்கு அடுத்த கிரேடு எனக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு வருஷம் வாட்டர் ப்ரூஃபிங் வாரண்டி கொடுக்குறோம், ஏழு வருஷம் பர்ஃபார்மன்ஸ் வாரண்டி. எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஃபெக்ஸுக்கும் ஒரு அல்டிமாக்கும் நடுவில் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏழு வருஷம் வாட்டர் ப்ரூஃபிங் வாரண்டியில் அஞ்சு வருஷம் வந்து சாரி அஞ்சு வருஷம் வாட்டர் ப்ரூஃபிங் வாரண்டி, ஏழு வருஷம் பர்ஃபார்மன்ஸ் வாரண்டியில் ரெயின் கோட் நியோ ஸ்டார் அப்படிங்கிற மெட்டீரியல் நம்ம லான்ச் பண்ண போகிறோம் சார். ஸோ லான்ச் வந்து பார்த்தீங்கன்னா மோ மோஸ்ட் ப்ராபப்ளி பொங்கலில் உங்களுக்கு இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம டீம் உங்களுக்கு இன்வைட் பண்ணுவாங்க. இன்னொரு பியூட்டி என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் நம்ம எக்ஸ்டீரியர் பெயிண்ட் தான் பார்த்துட்டு இருந்தோம் ஃபார் பிடிலேட்டில் டாக்டர் ஃபிக்ஸிட்டில். இன் ஃபியூச்சரில் இன்டீரியர் எமல்ஷனும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லான்ச் பண்ண போகிறோம். ஸோ ஆல்ரெடி நம்ம லான்ச் பண்ணியாச்சு. நீங்கள் லாஸ்ட் டைமே நிறைய கான்ட்ராக்ட் கேட்டிருந்தீங்க, சார் எக்ஸ்டீரியர் உங்களோட கொடுத்துட்டு சார் இன்டீரியர் உங்களோட இருந்துச்சு அப்படின்னா எங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் மூணு கேடர் நம்ம லான்ச் பண்ண போகிறோம். ஸோ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்கல், ப்ரீமியம், லக்ஸரி அப்படிங்கிற லான்ச் பண்ண போகிறோம். கவரேஜ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இப்போ இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட அவுட்டர் ஏரியாஸ் எக்ஸாம்பிள் எடப்பாடி, ஆத்தூர், கள்ளக்குறிச்சி, நம்ம கோபிச்செட்டிப்பாளையம் இங்கே எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ லான்ச் பண்ணிட்டோம். மெயின் டவுனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏப்ரல் ஆன்வர்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ண போகிறோம். ஸோ இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் கூட தான் அங்கே சேர்ந்து அசோசியேட் பண்ண போகிறோம். அதுக்கான ஸ்டெப்ஸ் தான் எல்லாமே எடுத்துகிட்டே வந்துட்டு இருக்கோம். ஸோ நான் சொன்ன கான்ட்ராக்ட் ஸ்கீம் இதுதான் சார் நம்மளுக்கு. ஸோ நம்மளுக்கு இந்த மந்தோட முடியுது. ஆல்ரெடி ஒருத்தர் பத்து ட்ரம் எடுத்திருப்பீங்க, இல்லை ஒரு அஞ்சு ட்ரம் எடுத்திருப்பீங்க, இல்லை ஒருத்தர் இருபது ட்ரம் எடுத்திருப்பீங்க. யார் இந்த மந்தில் பதினஞ்சு ட்ரம் ஃபில்ஃபில் பண்ணுறீங்களோ, அதாவது டோக்கனை உங்கள் பேரில் உங்கள் நம்பரில் ஸ்கேன் பண்ணால் மட்டும் போதும்.
என்னோடய ரெக்கார்டு அது மட்டும்தான். நீங்கள் அதை மட்டும் ஸ்கேன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பட்டி மிக்சர் இமிடியேட்டாக நெக்ஸ்ட் மந்த் மீட்டிங்கில் நாங்கள் ப்ரொவைட் பண்ண ரெடியாக இருக்கும். முப்பது ட்ரம் யார் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ஒரு பட்டி மிக்சர் ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஜட்டு வாசர் கொடுக்க நாங்கள் ரெடியாக இருக்கோம். இது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா சார் எனக்கு பெரிய சைட்ஸ் இருக்குது, நான் ஒரு தொண்ணூறு ட்ரம் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா மூணு பட்டி மிக்சர் மூணு ஜட் வாசர் தரக்கும் நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஸோ நீங்கள் எவ்வளோ ஒர்க் அவுட் பண்ணுறீங்களோ அதை டபுள் ட்ரிபிள் பண்ணுறதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்கீமோட ஆப்ஷன் நம்மளுக்கு போயிட்டுருக்கு. ஸோ இதோட சப்போர்ட்ஸ் வந்து நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னாலே போதும். ஏன்னா எல்லோரும் எடுத்துகிட்டு இருக்கீங்க. ஜஸ்ட்டு பாயிண்ட் பேங்கிங் மட்டும் பண்ணீங்க அப்படின்னாலே எங்களுக்கு மேக்ஸிமம் எல்லாமே உள்ளே வந்துடும். உங்களோட நன்றி, உங்களோட தேவை எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பூர்த்தி பண்ணுறதுக்கு எப்போவுமே ரெடியாக இருக்கும். ஸோ மேக்ஸிமம் என்ன சப்போர்ட் சொன்னீங்க அப்படின்னாலும் நீங்கள் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா எங்கள் டீம் வந்து ஒர்க் அவுட் பண்ணி கொடுப்பாங்க sir. Thank you. So Sathish வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டினியூ பண்ணுவார். Thank you sir.
நாங்கள் அதிகமாக வந்து முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இந்த பாத்ரூம்க்கு, மொட்டை மாடிக்கு, அப்புறம் நம்ம அந்த தொட்டிக்கு அந்த மாதிரி தான் நீங்கள் டாக்டர் விஷயத்னா அந்த மாதிரி தான் நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் நாங்கள் ஒரு டூ இயர்ஸ் முன்னாடி ஒரு ப்ராடக்ட் ஒன்று லான்ச் பண்ணோம். அது வந்து எக்ஸ்டீரியர் பெயிண்ட்டு. நிறையா கான்ட்ராக்டர் வந்து என்ன நினச்சாங்கன்னா, டாக்டர் விஷயத்தில் பெயிண்ட் வந்து கூட தெரியாமல் இருந்தாங்க. இப்போ.